வணக்கம் மக்களே. சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணி நாலு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்று கோப்பையை மூன்றாவது முறையா வென்று சாதனை படைச்சிருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில இந்திய அணி அபாரமா செயல்பட்டிருக்காங்க. இந்த தொடர்ல இந்திய அணியோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா காயம் காரணமா இடம்பெறல. இதனால இந்திய அணியோட வேகப்பந்து வீச்சுக்கு முகமது ஷமி தான் தலைமை தாங்கினாரு. முகமது ஷமி காயத்துல இருந்து திரும்ப வந்து ஜனவரி மாதம் இறுதியில தான் இந்திய அணிக்கே வந்தாரு. இந்த சூழல்ல சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல வங்கதேசத்துக்கு எதிரான முதல் போட்டியில அபாரமா செயல்பட்ட ஷமி அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்தி இருந்தாரு. இதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அரையிறுதி போட்டியில ஷமி மூன்று விக்கெட்ஸையும் தற்போது இறுதி போட்டியில அதிக ரன் விட்டு கொடுத்தாலும் ஒரு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாரு. இதன் மூலமா முகமது ஷமி நடப்பு தொடர்ல ஒன்பது விக்கெட்களை வீழ்த்தியிருந்தாரு. இந்த சூழல்ல ஷமி இந்த தொடர்ல பல நெருக்கடிகளை சந்திச்சாருன்னே சொல்லலாம். முதல்ல பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில ஷமி விக்கெட்ஸ் எடுக்காததால ஒரு தரப்பினர் ஷமி மேல விரும்பத்தகாத குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. இதனால ஷமி மனவேதனை அடைஞ்சாரு. இதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அரையிறுதி ஆட்டத்தின் போது ஷமி ஜூஸ் குடிச்சதால நோன்பு ஏன் அவர் வைக்கல அப்படின்னு கேள்வி கேட்டு இன்னொரு தரப்பினரும் அவரை கடுமையா சாடி இருந்தாங்க. இப்படி ஷமி பல்வேறு தரப்பினரோட விமர்சனத்துக்கு ஆளாகி வராரு. இருந்தாலும் ஷமி தொடர்ந்து தன்னோட பணியை சிறப்பா செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு காரணம் இந்திய அணியில உள்ள rohit sharma, virat kohli, பயிற்சியாளர் கம்பீர் போன்றோர் ஷமிக்கு முழு ஆதரவு வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா தான் பல நெருக்கடியில இருந்தாலும் வெற்றிகரமா தொடர்ந்து ஷமி விளையாடி வந்துட்டு இருக்காரு. இந்த தருணத்துல சாம்பியன்ஸ் டிராபி இறுதி போட்டி பார்க்கறதுக்கு ஷமியோட தாய் துபாய் வந்திருந்தாங்க. முதல்ல இறுதி போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்ற போது குடும்பத்தினர் வீரர்களோட தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஷமியோட தாயை பார்த்த virat kohli திடீர்னு ஷமியோட தாயோட கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. இதையடுத்து virat kohli யை வாழ்த்தின ஷமியோட தாய் அவரோட இணைந்து போட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளத்துல வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இந்தியாவோட ஒற்றுமைக்கு இந்த ஒரு போட்டோவே போதும் அப்படின்னு ரசிகர்கள் பாராட்டியும் வந்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த நெகிழ்ச்சியான தருணத்தை பத்தி பேசின முகமது ஷமி என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, virat kohli யை அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனாலதான் கோலி அம்மா கிட்ட கூட்டிட்டு போனேன். அவர் உடனே ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் அம்மா கிட்ட ரொம்பவே அன்பா கோலி பேசினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பைக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நான் இன்டர்நேஷனல் மேட்ச் ஆடவே இல்லை. ஆனாலும் நான் திரும்ப இந்திய அணிக்குள்ள வந்தப்போ ரோஹித், virat kohli எல்லாமே என்ன ஊக்குவிச்சாங்க. கம்பீர் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணாரு. சில மோசமான விமர்சனங்கள் என்னை காயப்படுத்தினாலும் என்னோட டீம் எனக்கு பக்கபலமா இருந்தாங்க. அதோட ரசிகர்களாகிய நீங்களுமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தீங்க. அதனாலதான் என்னால ஜெயிக்க முடிஞ்சது. virat kohli அம்மா கிட்ட பிளஸிங் வாங்கினதால அம்மாக்கு ரொம்பவே சந்தோஷம். Thanks Kohli அப்படின்னு பேசியிருக்காரு முகமது ஷமி. சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணிக்கு பல்வேறு தலைவர்களும் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கோலாகலமா கொண்டாடிட்டு இருக்காங்க கிரிக்கெட் ரசிகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.